Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மே மேனாள் குடியரசுத் தலைவரினுடைய அரசியல் மற்றும் அறிவியல் உதவியாளராக இருந்தவரும் அரசியல் விமர்சகருமான பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
ஓபிஎஸ் EPS ரெண்டு பேரும் பேசினதை பார்த்துருப்பீங்க. ஓபிஎஸ் வந்து ஒரு சவால் விடுற மாதிரி தான் கேட்டாரு. நான் ரெடி, EPS ரெடியா, நான் சேர்றேன், ஏடிஎம்கே சேர ரெடி, எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம், அதில் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். டிடிவி தினகரன் சேர்ந்ததுனால ஓபிஎஸ் சேர்ந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. நயினார் நாகேந்திரன் உட்பட சில பேர் கூட அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்கன்னு சொன்னாங்க. வேலுமணிக்கு கூட அப்படி ஒரு அசைன்மெண்ட் அமித்ஷா கொடுத்துருக்கிறதாலாம் செய்திகள் வந்தது. ஆனா EPS வந்து நான் உங்களுக்கு எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொல்றது, ஏன் இப்படி திருப்பி திருப்பி கேட்குறீங்க, எங்க பொதுக்குழுவில் எடுத்த முடிவு அப்படிங்கிற மாதிரி அவர் ஓபிஎஸ் வருகையை விரும்பாத மாதிரியே தொடர்ச்சியா சொல்றாரு. எப்படி டிடிவி நிகழ்ந்த மாதிரி ஒரு மாற்றம் ஓபிஎஸ் சேர்ந்தும் ஒரு மேஜிக் நடக்குமா, இல்ல EPS இதுல பிடிவாதமா இருந்துருவாரா, இருந்தா பிஜேபி விட்டுருமா, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஓபிஎஸ் வந்து இன்றைக்கு தனிமரமாக இன்றைக்கு முட்டுச்சந்தில் நிற்கிறாரு, திருசங்கு சொர்க்கத்தில் நிற்கிறார். எனவே வந்து தன்னை இழந்தவன் தரணியாள முடியாது, தன்னம்பிக்கையற்றவனால் காரியம் சாதிக்க முடியாது என்பதுதான் வந்து வரலாறு. மூன்று முறை ஜெயலலிதா அவர்களால் முதலமைச்சராக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஒரு லீடர்ஷிப்புக்கு தகுதியான ஒரு தலைவராக தன்னை வந்து உருவாக்கி கொள்ளவில்லை என்பதுதான் இன்னைக்கு அவர் நிற்கக்கூடிய நிலைக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. என்றைக்கு வந்து குருமூர்த்தி என்ற நபரிடம் சென்று அதிமுகவை அடகு வைத்தாரோ அன்றிலிருந்து அவருக்கு சனி பிடித்து இன்றைக்கு பிரதமரால் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படாமல் அவமானப்படுத்தப்பட்ட பின்பும் மக்கள் இரண்டு முறை அவரை தூக்கி பிடித்த பின்பும் தனது ஆளுமையின்மையால், தனது தகுதியின்மையால் தன்னை இழந்து தன்னுடன் வந்தவர்களையும் இழந்து இன்றைக்கு திருசங்கு சொர்க்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். நான் ரெடி, நீங்க ரெடியா என்று கேட்க கேட்பதற்கு இவர் கொடுக்கக்கூடிய இடத்தில் இல்லை, எடப்பாடி பழனிசாமி வாங்கக்கூடிய இடத்தில் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார், இபி ஓபிஎஸ் அவர்கள் கேட்க வேண்டிய இடத்தில், யாசிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது இந்த எடப்பாடியை எதிர்த்து போராட்டம் நடத்தி, இந்த எடப்பாடியை எதிர்த்து கட்சி நடத்தி, இந்த எடப்பாடியை எதிர்த்து அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கி தமிழகம் முழுவதும் சென்று அதிமுகவை அதிமுகவுடைய அதிருப்தி தலைவர்களை கட்டமைத்து திமுகவையும் பிஜேபியையும் எடப்பாடியையும் ஒரு சேர எதிர்க்கக்கூடிய நிலையை தோற்றுவிக்க தவறிய ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு தேனி மாவட்டத்திலே சுருங்கி போய்விட்டார் என்பதுதான் இன்றைய கள யதார்த்தம். அப்படிப்பட்ட ஒரு ஓபிஎஸ் அவர்களை EPS பரிகசி பரிகசிப்பதிலோ EPS தொடர்ந்து புறக்கணிப்பதிலேயோ இவரை சேர்த்து கொள்வதால் இது பின்னாளில் நமக்குத்தான் சேலஞ்சு வரும் என்பதால் இவரை சேர்த்து கொள்ளக்கூடாது என்ற பிடிவாதத்தினாலேயோ இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்கள் தனிமரமாக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடன் வந்தவர்கள் எல்லாரும் அவரை விட்டு செல்ல வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். எனவே வந்து இவர்கள் நான்
இல்ல இப்ப இல்ல EPS இல்ல இபி
EPS பற்றி ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த மன்னார்குடி குடும்பம் சசிகலா டிடிவி இவங்க பிடியில தான் நம்ம இவ்வளவு நாள் மாட்டிக்கிட்டு இருந்தோம், எப்படியோ அவங்க பிடி போயிருச்சு, திருப்பி அந்த குடும்பம் வந்துடக்கூடாது, வந்துட்டா எல்லாரும் அவங்க பக்கம் போயிருவாங்க அப்படிங்கிற பயம் பாஜகவுக்கும் இருக்கு. சசிகலா அந்த இது வந்து பிடிக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு இபிஎஸும் அந்த பதட்டத்துலதான், எப்பா இந்த குரூப் எதுவுமே எனக்கு வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாருன்னு சொன்னாங்க. இப்ப டிடிவி தினகரனே வந்துட்டாரு. இப்ப டிடிவி தினகரனே அவங்க அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரையே வந்துட்டாங்க. ஆஹ் நேரடியா இவங்க எல்லாம் யாருக்கு பாஸ் மாதிரி இவங்க பாஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவரே திருப்பி வந்துட்டாரு. ஓபிஎஸ் வந்து டிடிவிட்ட இவரை மாதிரியே இருந்த இன்னொருத்தர் தானே. இவங்க ரெண்டு பேருக்குமே டிடிவி சசிகலா தானே பாஸா இருந்தாங்க. இப்ப ஏன் ஓபிஎஸ் மட்டும் சேர்த்துக்க பயப்படுறாரு? டிடிவியை விட ஓபிஎஸ் வந்தா டேஞ்சர், தன்னுடைய இருத்தலுக்கு ஆபத்துன்னு பயப்படுறாரா?
இல்லை, இதுல இருந்து தான் நீங்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். டிடிவி எங்க வந்திருக்காரு?
ம்.
டிடிவி வந்து என்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்ணியிருக்காரு. அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம்.
அதிமுகவும் பிஜேபியும் தொகுதி உடன்பாடு வச்சிருக்கு. பிஜேபி என்டிஏ கூட்டணியில இருக்கு. இதுதாங்க கணக்கு. ஓபிஎஸ் வந்தா எங்க வர்றாரு? அவர் என்ன தனி கட்சி வச்சிருக்காரா? ஓபிஎஸ் வந்து வந்தா அதிமுகவில் தான் சேர்வேன்னு வர்றாரு. அதிமுகவில் உள்ள சேர்ந்துட்டாருன்னா, எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா, நாளைக்கு எடப்பாடி தோத்து போய் ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டாருன்னா, எடப்பாடி வர்ற தொகுதியில தோத்து போயிட்டாரு, ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டாரு, அப்ப யாரை தேர்ந்தெடுப்பாங்க முதலமைச்சரா?
ம்.
ஓபிஎஸ் தானே தேர்ந்தெடுப்பாங்க முதலமைச்சரா எல்லாரும் சேர்ந்து. அப்ப அந்த வாய்ப்பை வந்து நான் கொடுக்கக்கூடாதுன்னு எடப்பாடி நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப எடப்பாடி வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தன்னை காலில் விழுந்து ப பெற்ற பதவியை வைத்து கொண்டு ஓபிஎஸ் பிஜேபியினுடைய துணையால ஓபிஎஸ்ஸை கையில போட்டு நாலரை வருஷம் ஆண்டு ஓபிஎஸ்ஸை ஒண்ணுமில்லாமாக்கி சக்கையாக துப்பி வெளியேற்றிய எடப்பாடி பழனிசாமி இதற்காக இத்தனை வேலை பண்ணாரு? யார் வந்து முதலமைச்சராக ஆக்குனாங்களோ அவங்களே வந்து தெருவில் போற நாய் குலைக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னவர் தான் எடப்பாடி. சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு சொன்னவர் தானே எடப்பாடி. அப்ப இவர் வந்து சசிகலா வந்து ஜெயலலிதாவிற்கு துரோகம் செய்தார், ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு துரோகம் செய்தார், ஜெயலலிதாவிற்கு சசிகலா துரோகம் செய்தார், சசிகலாவுக்கு எடப்பாடி துரோகம் செய்தார். இதுதான் வந்து துரோகத்தினுடைய வரலாறு. அப்ப இவர்கள் வந்து எப்படி வந்து சசிகலாவை ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லுங்க பார்ப்போம். சசிகலா வந்து தன்னை தவிர யாரும் வந்து ஜெயலலிதாவை நெருங்கிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். எல்லாரும் ஜெயலலிதா இறந்த உடனே அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சசிகலாவை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். முடிஞ்சு போச்சா சோழி? இன்னைக்கு எந்த விதமான இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் த தனியாக இருக்காங்களா? முடிஞ்சு போச்சா? என்ன பண்ண முடியும்? இப்போ டிடிவி தினகரன் அதிலிருந்து வெளியாகி ஆமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற க கழகத்தை தோற்றுவித்தார். டிடிவி தினகரன் ஜெயலலிதா இருக்க வரைக்கும் ஏடிஎம்கேலே கிடையாது. ஏடிஎம்கே ஜெயலலிதா உயிரோடு இருக்க வரைக்கும் ஏடிஎம்கேல இல்லை. விரட்டி விட்ட விரட்டி விடப்பட்டவர், ஏடிஎம்கேலிருந்து விரட்டி விடப்பட்டவர் டிடிவி தினகரன். ஜெயலலிதா இறந்த உடனே வந்து ஒட்டி கொண்டவர், சசிகலாவால் நியமிக்கப்பட்டவர். அவர் வந்து என்ன, தனி சசிகலாவால் வந்து ஆட்சி பொறுப்பை கொடுத்து விட்டு எடப்பாடியை சேர்த்து கொடுத்து விட்டு சென்ற எல்லாரையும் உதாசீனப்படுத்தி எடப்பாடியையும் வேலுமணியையும் தங்கமணியையும் எல்லா அமைச்சர்களையும் அவமானப்படுத்தி அடிமைகளை போல நடத்தி அவர்கள் தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்கள் அத்தனை பேரையும் கேவலப்படுத்தியதனால் எட இது டிடிவி தினகரன் தூக்கி எறிந்து விட்டு சென்றார் எடப்பாடி. அப்ப இதே டிடிவி தினகரன் இன்னைக்கு போய் சேர்ந்திருக்காருன்னா அவர் அதிமுகவில் சேரல, அவர் என்டிஏ கூட்டணியில் ஒரு அங்கமா இருக்காரு. அவரை எப்படி ஜெயிக்க விடுவார் எடப்பாடி? எப்படி வந்து எடப்பாடியை ஜெயிக்க விடுவார் டிடிவி? இது நண்டு கூட்டணி, கண்டிப்பா அது வந்து பொருந்தா கூட்டணி. எடப்பாடிக்கு எதிராக டிடிவி தினகரனுக்கு மக்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு காரணம் திராவிட சித்தாந்தமோ அதிமுகவின் கொண்ட ப பிடிப்போ அல்ல. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உள்ஒதுக்கீடாக வன்னிய மக்களுக்கு மட்டும் கொடுத்து நூத்தி பதினாறு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்து டிஎன்சி மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்த எடப்பாடிக்கு எதிராகத்தான் அவர்கள் டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ வாக்களித்தார்களே தவிர அவர்கள் ஓபிஎஸ் மேல உள்ள பற்றினாலேயோ டிடிவி தினகரன் மேல உள்ள பற்றினாலேயோ இவர்கள் இருவரும் அந்த சமுதாயத்திற்கு, முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகவும் பல காரியங்களை செய்து கொடுத்து விட்டார்கள் என்பதற்காகவோ அல்ல, அதற்காக அல்ல.
இல்ல இப்ப டிடிவி சேர்ந்துட்டார்ல.
எனவே
இல்ல இல்ல இப்ப டிடிவி கூட்டணி வச்சிருக்கிறதுனால அந்த டிஎன்டி மக்கள், அந்த சீர்மரபினர், பெரமலைக்கல்லர், கொண்டை கொண்ட மறவர், இருளர் உட்பட அந்த அறுபத்தெட்டு சமுதாய மக்கள், எப்பா நம்ம ஏதோ நம்மளை இப்ப பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு நபர் இருக்காருங்கிற அடிப்படையில அந்த முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் அப்படியே இபிஎஸ் டிடிவி பிஜேபி அலையன்ஸ்க்கு வந்துருமா?
அது எப்படி வரும்? அது எப்படி வரும்? எப்படிங்க? அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை டிஎன்சி கம்யூனிட்டி மக்களுக்கு செய்துவிட்ட எடப்பாடி பின்னால தன் சுயநலத்திற்காக, தன் சிபிஐ கேஸிற்காக, தன் அமலாக்கத்துறை கேஸுக்காக செல்லு செல்லக்கூடிய சுயநலத்திற்காக தன் பதவியை அடமானம் வைக்கக்கூடிய டிடிவி தினகரன் பின்னால் முக்குலத்தோர் மக்கள் எப்படி செல்வார்கள்? டிஎன்சி மக்கள் எப்படி செல்வார்கள்? சொல்லுங்க பார்ப்போம். இந்த நூத்தி பதினாறு விளிம்பிலை சேர்ந்த மிகவும் பிற்படுத்த மக்கள் எப்படி செல்வார்கள்? ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி துரோகம் பண்ணவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அவர் யாருக்கு துரோகம் பண்ணாரு? வன்னிய மக்களுக்கும் துரோகம் பண்ணாரு, வன்னிய மக்களை ஏமாற்றினார், நூத்தி பதினாறு எம்பிசி மக்களை ஏமாற்றினார். எதற்காக ஏமாற்றினார்? தன் சுயநலத்திற்காக, தனது நலத்திற்காக ஏமாற்றியவர் தான் எடப்பாடி. அப்ப அந்த கிரெடிபிலிட்டி இல்லாத தலைவரை எப்படி வந்து இந்த மக்கள் வந்து மீண்டும் ஏற்றுக்கொள்வார்கள்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபரே ஆகாது. அந்த ஓட்டு திமுகவுக்கு போகும், நாம் தமிழருக்கு போகும், இல்லைன்னா விஜய்க்கு போகுமே ஒழிய இவர்களுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்? இவர்கள் தன் சுயநலத்திற்காக எடப்பாடி போனாலும் சரி, ஓபிஎஸ் போனாலும் சரி.
அது டிஎம்கேக்கு அது இப்ப டிஎம்கேக்கு மாறுமா? தென் தமிழகத்துல அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய, டிடிடிக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் வாக்குகள், ராமநாதபுரம் மறவர் வாக்குகள், தேனி கள்ளர் வாக்குகள் டிஎம்கேக்கு வருமா?
கண்டிப்பா வரும். ஏன் வராது? டிஎம்கேக்கு அதிகமாக வரும். நீங்க நம்ம இதுல பார்த்தோம்னா விக்கிரவாண்டியில டி ஏடிஎம்கே வாக்குகள் எங்க போச்சு? டிஎம்கே தானே போச்சு. விக்கிரம ஈரோடு கிழக்குல வந்து ஏடிஎம்கே வாக்கு எங்க போச்சு? டிஎம்கேக்கு தானே போச்சு. அதிகமாக போனது டிஎம்கேக்கு தானே. ஒரு சில வாக்குகள் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போச்சு, ஒரு சில வாக்கு நாம் தமிழருக்கு போச்சே ஒழிய ஒரு சில பர்சன்டேஜ், பெரும்பாலான வாக்குகள் டிஎம்கேக்கு தானே போச்சு. அதுதான் தாய் கழகம், அங்கே தானே போகும் நேச்சுரலா. வேற எங்க போகும்? வேற எங்க போனாலும் அந்த அந்த ஓட்டு வேஸ்டா போயிருமே. அது
என்ன திமுகவினர் ஒரு என்ன சொல்றாங்கன்னா, அந்த சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு அந்த பகுதியில் மாணிக்கராஜா என்பவர் அந்த தினகரன் கட்சியில ரொம்ப முக்கியமான நபரா இருந்து வாக்குகளை தந்தாரு. வாக்குகளை சேகரித்து எடப்பாடிக்கு எதிராக தினகரனை முன்னிறுத்துவதில் ரொம்ப முக்கியம். அவர் ஒரு கடம்பூர் ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவர். ஆனா அவர் இப்ப திமுகவுக்கு வந்ததுனால மேற்கே ஒரு செந்தில் பாலாஜி மாதிரி தெற்கே ஒரு மாணிக்கராஜா இருப்பாங்க திமுகவுக்கு. அந்த விருதுநகர் மாவட்டத்துல நிறைய நிறைய திமுக பலவீனமா இருக்கக்கூடிய பகுதியில கூட இவர் ஈடு செய்வாருன்னு சொல்றாங்க. அப்படி உடனே டிடிவி இருந்து மாணிக்கராஜா வந்த உடனே அந்த மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி உருவாயிருமா டிஎம்கேக்கு சார்பா?
நானும் கேள்விப்பட்டிருக்கேன் மாணிக்கராஜா பத்தி, எனக்கு நேரடியாக தெரியாது. பட் ஆனால் மாணிக்கராஜா தான் அங்கே வந்து டிடிவி தினகரனுக்கு பேக் போனாக இருந்தவர் என்று நானும் நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
அது வந்து இன்றைக்கு வந்து
இல்ல அவரை அவரை நம்பிதானே கோவில்பட்டியில நின்னாரு. மாணிக்கராஜாவை நம்பி தானே அவர் கோவில்பட்டியில நின்னாரு. இல்லைன்னா உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டின்னு தேனி பக்கத்துல நிப்பாரு. அவர் கோவில்பட்டியை அவர் கூட்டி போனதே இந்த கயத்தாறு மாணிக்கராஜா தான் சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. அது அந்த அந்த பகுதியில மிகவும் செல்வாக்கை பெற்றவர் தான் மாணிக்க ராஜா என்பது தெரியும். கண்டிப்பா அந்த அவர் வந்து இவரது முடிவால் வந்து மிகவும் வருத்தப்பட்டு தான் அன்னைக்கு விலகி திமுகவில் சேர்ந்திருக்கிறார். எனவே அது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை தான் அந்த பக்க பகுதியில் உருவாக்குமே ஒழிய அது வந்து டிடிவி தினகரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனமாகத்தான் நான் பார்க்கிறேன். டிடிவி தினகரனால் நீங்க வந்து எத்தனை பேர் வந்து டிடிவி தினகரனால் வந்து அந்த முக்குலத்தோர் சமுதாயம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க என்று நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது.
ம்.
டிடிவி தினகரனால் வந்து இல்ல சசிகலாவால் வந்து முக்குலத்தோர் சமுதாயம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எனவே வந்து இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல யார் யார் பக்கம் நின்னா நின்றால் இந்த இந்த மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும், இந்த மக்களுக்கு வந்து அரசியல் நீதி கிடைக்கும் என்பதை அவர்கள் சீர்தூக்கி பார்த்தால் அவர்கள் திமுகவின் பின்னால் சென்றால் மட்டும்தான் அதற்கான வாய்ப்பு உண்டே தவிர எடப்பாடி பின்னாலே நம்பி எடப்பாடியை நம்பியோ ஓபிஎஸ் நம்பியோ டிடிவியை நம்பியோ இவர்கள் பின்னால் சென்றால் இவர்கள் கதி அதோகதி தான். ஏனென்றால் சங்கிக்கு ஓட்டு போட்டுடலாம், சங்கியினுடைய அடிமைகளுக்கு எப்படி ஓட்டு போட முடியும் என்ற கேள்வி எல்லார் மனதிலும் ஏற்படும். அப்ப வந்து சங்கிகளுக்கே அடிமையா இருக்கக்கூடிய இவர்களுக்கு வாக்களித்து என்ன பிரயோஜனம்?
ஆனா
அதனால் என்ன நன்மை விளைய போகிறது சொல்லுங்க பாப்போம். பிரதமர் மோடி வந்தாரு, என்ன சொன்னாரு?
இல்ல
ஒரு வார்த்தை சொன்னாரா அதிமுக என்ற வார்த்தை? அதிமுக பத்தி பேசினாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? பிஜேபி என்டிஏ இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சியில் அமைக்கும் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப எப்படி வந்து இங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும் இடத்துல வந்து எடப்பாடிக்கு என்ன மதிப்பு இருக்கு? எடப்பாடிக்கு என்ன, எடப்பாடி பேச்சுக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு?
சார்? ஆனா தென் மாவட்டத்துல பாருங்களேன், டிடிவி ஒரு பக்கம் இருக்காரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு செல்லூர் ராஜா, செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாசன், மணிகண்டன், விஜயபாஸ்கர், ஆர் பி உதயகுமார்னு அந்த பகுதியில் ஏற்கனவே இருந்த அதிமுகவில் உள்ள அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எடப்பாடியை ஏத்துக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்களே, ஒரு நிர்வாகி கூட போகலையே. முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் அப்படியே எடப்பாடி பக்கமே இருக்காங்க.
இல்ல அப்படியே நிக்கிறவங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க ஜீவா. அவங்க ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துருச்சு, ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துருச்சு.
ஆமா ஆமா.
இந்த இடம் செல்லூர் ராஜோ, உதயகுமாரோ, ராஜன் செல்லப்பாவோ, திண்டுக்கல் சீனிவாசனோ இவர்கள் எல்லாரும் இன்றைக்கு மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு வந்து அவர்கள் அடுத்த நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். எனவே இவர்களால் இவர்கள் மக்களால் புறங்க புறக்கணிக்கப்பட்டவர்கள். இவர்கள் எப்படி வந்து பிஜேபி இரண்டாம் இடத்திற்கு கொண்டு வந்து விட்டு தங்களை மூன்றாம் இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு இவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், இவர்கள் எப்படி வந்து தங்கள் மக்களது ஓட்டுகளையே இவர்களால் வாங்க முடியவில்லையே, அப்புறம் எப்படி இவங்க வந்து அதிமுக வெற்றி பெற வைப்பார்கள்?
ஸோ அப்ப வந்து தெற்கே வந்து மிகப்பெரிய அடி அதிமுக பாஜக கூட்டணிக்கு விழுந்து நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. எப்படி எப்படிங்க ஓட்டு போடுவாங்க?
அதாவது இருந்து தொடங்கி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருநெல்வேலி, ராம்நாடு, அருப்புக்கோட்டை, ராம்நாடு, இந்த இந்த ஃபுல்லாவே அந்த நாகப்பட்டினத்துல தொடங்கி இங்கிட்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி வரையும் மிகப்பெரிய அடி.
எப்படி நீங்க
அதிமுக செல்வாக்கு இருக்க பகுதிக்குள்ள பின்னடைவை சந்திக்குங்கிறீங்க, திமுகவுக்கு சார்பா அமைஞ்சிருங்கிறீங்க.
அதிமுக செல்வாக்கு கண்டிப்பா பின்னடை சந்திக்கும். இதனுடைய பெரும்பான்மையான வாக்குகளை பிஜேபி கபலீகரம் செய்யும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் ஆல்ரெடி போயிருச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து திமுகவுக்கு பெரும்பாலான வாக்குகளும், நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் ஒரு சில வாக்குகளும் பிரிய பிரியத்தான் செய்யும் வெளியே அங்கு அதிமுக தோற்கும்.
அதாவது அதிமுக தோற்பது முக்கியம் இல்ல, அதிமுகவுக்கு என்று அடையாளம் காணப்பட்ட அவர்களுக்கான தொகுதி என்று சொல்லப்படுகின்ற தென் மாவட்டங்களே தோக்க போகுது, அதான் ரொம்ப முக்கியம். அது ஆல்ரெடி மக்களவையிலையும் தோத்துருச்சு.
அது தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பா வந்து மீண்டும் மீண்டும் எழுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
அது சட்டமன்ற
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒவ்வொரு பேட்டியும் அவருக்கு எதிராகவே திரும்புகிறது.
ம், ம்.
அவரது ஆணவம், அவரது அதிகாரம், அவரது அவரது வந்து அவரது அவரது பேச்சு, அவரது அவரது செயல் அத்தனையுமே வந்து அவருக்கு மக்கள் அவரை வந்து பார்த்து இவ்வளவு ஆணவம் பிடித்தவரா, இவ்வளவு அதிக அகங்காரம் பிடித்தவரா என்று எண் எண்ணக்கூடிய சூழலை எடப்பாடி பழனிசாமியே ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்.
ம், ம்.
அதை ஒழிய வேற யாரும் அவருக்கு எதிரி எதிரி என்று யாரும் தேவையில்லை, அவரே போதும்.
இப்ப ஓபிஎஸ் ரெடின்னு சொன்ன உடனே இவர் பதட்டம் ஆயிட்டாரு. இபிஎஸ் இது பேர் எதுக்கு சம்மந்தம் இல்லாம ரெடிங்கிறாருன்னு ஒரு பதட்டம் வருது இபிஎஸ்க்கு. வந்தா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு பதறாரு. ஆனா பிஜேபி எப்படி சார் நினைக்குது? இபிஎஸ் விடுங்க, பிஜேபி வேணும்னு நினைக்குதா வேணாம்னு நினைக்குதா ஓபிஎஸ்?
பிஜேபி வந்து வேணாம்னு நினைக்குதுங்க. பிஜேபி எந்த முயற்சி எடுத்திருக்கு ஓபிஎஸ் கொண்டு வருவதற்கு இது வரைக்கும்?
ஓ!
பிரைம் மினிஸ்டரை பார்க்க வச்சிருக்கா? இவங்க இவர் இவர் தானே போய் அமித்ஷாவை பார்த்தாரு. இவரை பிரைம் மினிஸ்டர் பார்க்க முடியாதுன்னு சொன்ன பிறகு இவர் கோவ வச்சுக்கிட்டு நான் கூட்டணி விட்டு வெளியே வரேன்னு சொன்னவர் செவனேன்னு சென்னையில் உட்காந்துருக்கணுமா இல்லையா? வந்த அமித்ஷால இவரை போய் ஓபிஎஸ்ஸை போய் தேடி போய் பார்த்துருக்கணும். அப்பதானே ஓபிஎஸ்க்கு மதிப்பு.
ம்.
இவர் தானே போய் பார்த்தாரு அங்கே போய். அப்ப இவருக்கு என்ன மதிப்பு இருக்கு? அப்ப யாரு வந்து பிஜேபிக்கு அடிமையா இருப்பதில் எடப்பாடி தான் சிறந்த அடிமையா, இல்ல ஓபிஎஸ் சிறந்த அடிமையா, இல்ல டிடிவி தினகரன் சிறந்த அடிமையா, இல்ல சசிகலா சிறந்த அடிமையா என்ற போட்டி வரும் பொழுது இந்த அடிமைகளுக்கு எப்படி மக்கள் வாக்களிப்பார்கள்?
ம்.
அதுக்கு டைரக்டா சங்கிக்கே ஓட்டு போட்டுடலாம்ல.
சரி, இப்ப ஓபிஎஸோட நிலைமை என்ன சார்? பிஜேபி கூட்டணியில இடம் கிடையாது, திமுகவோட போனாலுமே இவருடைய ஒரு மூணு முறை அதிமுகவின் முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் திமுகவுக்கும் உதயசூரியனுக்கும் போவாராங்கிற ஒரு கேள்வியும் வருது. இப்ப என்னதான் முடிவு? திமுக சேர்ந்துருவாரா? ஏன்னா தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்ட்டாரு. அப்ப திமுக சேர்ந்துருவாரா? சேர்ந்து உதயசூரியன் சேர்ந்து நிப்பாரா?
அது தெரியல. திமுகவில் சேர போறாரா, திமுகவுடைய கூட்டணியில சேர போறாரா, இல்ல சுயேட்சையா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் களமிறங்க போறாரா, இல்ல என்னன்றது நம்மளுக்கு தெரியலையே.
ம்.
அவர் எப்படி என்ன பண்ண போறாருன்னு. அவர் இன்னமும் பிஜேபியை நம்பிட்டு தானே இருக்காரு. பிஜேபியை நம்பினவர்கள் நட்டாத்தில் தான் போவார்கள் என்பது அவருக்கு இன்னமும் தெரியாம தானே இருக்கு. அதனால வந்து ஓபிஎஸ் வந்து இனிமேல் ஒரு பேசக்கூடிய சப்ஜெக்டே இல்லை.
ம், ம், ம்.
அவர் வந்து அவர் தான் he has to be discounted once for all for Tamil Nadu election or Tamil Nadu politics.
ம். ம், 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 ம். இப்ப இந்த நிலையில்
There is no no scope.
இப்ப பிரேமலதா போன்றவர்கள் யாரோட சேருவாங்க? அவங்க ரெண்டு கட்சிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கோம், இரண்டு கட்சிகளிடம் பேரம் பேசுவது எங்கள் உரிமை, எங்களுக்கு அதிக சீட்டு தருவது திமுக அதிமுகவின் கடமைன்லாம் மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பிரேமலதா. அவங்க யார் பக்கம் போக வாய்ப்பு இருக்கு?
எனக்கு என்னமோ அவங்க தனியா ஒரு கூட்டணியா உருவாக்குனாலும் உருவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில, ஆமா, ராமதாஸ் அவர்கள் தலை அவர்கள் கட்சியும் பிரேமலதா விஜயகாந்த் கட்சியும் ஓபிஎஸ் சேர்ந்து கூட ஒரு தனி கூட்டணியை உருவாக்குனாலும் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படியா? ஓபிஎஸ்.
வேற வழி இல்லை, வேற எங்கேயும் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா தான் தெரியுது எனக்கு.
ஓ, நீ நீங்க நீங்களே ஒரு ஐடியா தந்த மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ.
எப்படியோ எலெக்ஷன் நின்று தான் ஆகணும் ஜீவா, வேற வழி இல்லை.
ஆ, ஆ,
என்ன இருக்கு, என்டிஏ கூட்டணி காலி, திமுக கூட்டணிக்கு போறதுக்கு பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா கடைசியில யாரும் ஏத்துக்க மாட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆ. ம்.
எல்லாமே ஃபுல்லாயிருமே, சீட்டு ஃபுல்லாயிருமே. பேரம் பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய எல்லாமே.
ஏன் விஜய்கிட்ட இப்பதான் ஒரு ஸ்கோப் இருக்கே, விஜய்னு ஒரு ஸ்கோப் இருக்கே சார், விஜய்கிட்ட போக மாட்டாங்களா?
அங்க போய் என்ன பண்றது? அங்க போய் உள்ள அதாவது புஷி ஆனந்துக்கும் ஆதவர்ஜுனாக்கு கீழே செங்கோட்டையன் இருக்காரு மூணாவது ஆளா, அது மாதிரி கேவலப்பட்டு நாலாவது ஆளா போய் நிக்க சொல்றீங்களா சார்?
ம்.
பிரேமலதா விஜயகாந்தையும் ஓபிஎஸ்ஸையும் இல்ல ராமதாஸையும் யாரு ஒரு தகு
ம். ம். இல்ல, கூட்டணியா தானே போறாங்க, கூட்டணி தானே போறாங்க.
என்ன
கூ- கூட்டணி வேற கட்சியா, அந்த கட்சியில போய் இணைய போலையே, செங்கோட்டையன் கட்சியாலாவே மாறிட்டாரு, இவங்க கூட்டணி கட்சியா தானே போறாங்க.
கூட்டணியில போறதுக்கு முதல்ல அந்த கிரெடிபிலிட்டி வேணும்ல. கூட்டணியில போட்டா முதல்ல ஜெயிக்கணும்ல, அட்லீஸ்ட் சீமானையாவது ஜெயிக்கணும்ல.
ம், ம், ம்.
விஜய்
ம். ம், ம்.
சீமானை ஜெயிக்கிற அளவுக்காவது அவருக்கு முதல்ல தன்னை தகுதிப்படுத்தணுமா இல்லையா? இருக்கக்கூடிய அஞ்சு பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு எப்படி சீமானை ஜெயிப்பார் முதல்ல அவரு?
ம். சோ அப்ப விஜய்கிட்ட போக மாட்டாங்க, இவங்களா தனியா ஒரு கூட்டணி அமைப்பாங்கங்கிறீங்க.
ஆமா ஆமா, தனியா ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்டை போட வேண்டியதானே.
ம், ம், ம்.
தேமுதிக போட்டு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்றத நிரூபிச்சிட்டோம்னா அடுத்த தேர்தலில் நம்ம இவங்க டிமாண்டு அதிகமாயிரும்ல.
நீங்க நீங்க சொல்றத பார்த்தா அதாவது திமுக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கூட்டணி, பிரேமலதா தலைமையிலான கூட்டணி, பிரேமலதா ராமதாஸ் கூட்டணி, விஜய் கூட்டணி சேர்த்தா அஞ்சு அஞ்சு ஐந்து முனை போட்டியா?
ஐந்து முனை போட்டி. ஆமா ஆமா, நம்மளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு முதல்வர் வேட்பாளர்கள் கிடைப்பாங்கல்ல.
ஆ, ஆ. ஆமா, முதல்வர் வேட்பாளர் அங்க யாரு? பிரேமலதாவா ராமதாஸா முதலமைச்சர் அங்க யாரு?
அது பிரேமலதா தான். ராமதாஸ் வயசாயிருச்சு, அவர் சப்போர்ட் பண்ணுவார்.
ஆ, ராமதா வயசாயிருச்சு, சப்போர்ட் பண்ணுவாரு.
ம்.
ஓபிஎஸ் அதுக்கும் தயாரு.
அவர் வந்து பதவி அவர் பதவிக்கு அவர் பதவிக்கு ஆசைப்பட மாட்டார்.
பிரேமலதா த- ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
ஓபிஎஸ், தேமுதிக, ராமதாஸ் மூணு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி போடலாம்.
ம், ம், ம்.
ம்.
ஸோ இன்னும் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒருத்தர் இருக்காரு, ஆனா அவர் போயிடுவாருங்கிறாங்க பிஜேபி கூட்டணியில.
அது போயிடுவாரு அவர் கிருஷ்ணசாமிக்கு, அவர் வந்து பிஜேபி கூட்டணியில போயிடுவார்.
ஆ.
அவர் அவர் அங்க இருந்தவர் தானே ஏற்கனவே.
ஸோ இந்த நிலையில் இப்போ டிடிவி சென்றது, ஓபி டிடிவி சென்றது எந்த முக்குலத்தோர் வாக்கையும் அதிமுகவின் பாரம்பரிய வாக்கையும் மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு தராது. அது டிஎம்கேக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு. மாணிக்கராஜா போன்ற வாக்குகளை வாங்கி தந்த முக்கிய பிரமுகர்கள் அங்கே இருக்கிறதுனால திமுகவுக்கே மீண்டும் சாதகமாகுங்கிற விஷயம் சொல்லியிருக்கீங்க. இது போக புதிதாக ஒரு கூட்டணி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிற உங்களுடைய ஊகத்தை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும். நன்றி சார்.
நன்றி நன்றி ஜியா, thank you.